ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட ஈவினிங் ரொட்டீன். ஈவினிங் ரொட்டீன்லேருந்து அப்படியே நைட்டு நம்ம சாப்பாடு இன்றைக்கி வந்து வரகடுப்பில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு வரகு வந்து இங்கே
நாங்கள் இப்போ தான் முத முதல்ல விறகடுப்பில் சமைக்க போகிறோம்.
வரகு நீங்கள் நம்ம வந்துட்டு வீட்டுக்குள்ளேயும் செய்வோம், வெளியிலையும் செய்வோம். அதை சொல்லணும்ல வரகடுப்பில் செய்ய போகிறோன்ட்டு. அதுக்காக ஃபஸ்ட்டு வரகு பொறுக்க போகிறேன் நான். இங்கே வந்து நம்ம பக்கத்துலேயே இந்த வேலியெல்லாம் சுத்தம் பண்ண வரவு கிடக்கு. அதில் காஞ்ச குச்சியாக சின்ன சின்ன குச்சியாக பார்த்து பொறுக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டோம்னா நைட்டு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஏற்கனவே கொஞ்சம் பொறுக்கி வச்சுருந்தேன், அதையெல்லாம் தீந்துருச்சு. இந்த பொறுக்கி இந்த ஓவாங்கனக்குள்ளே தான் கொஞ்சம் போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் எரிச்சிட்டேன், டெய்லியும் எரிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம பொறுக்கி வரவு பொறுக்கிட்டு வருவோம். இப்போ எல்லாம் வந்துட்டு வரகடுப்பில் வந்து அப்பப்போ மதிய சாப்பாட்டுக்கு வந்து ரேஷன் அரிசிலேயே வரகடுப்புலேயே சாப்பாடு வச்சிடுறது. குழம்பு மட்டும்தான் உள்ள சிலிண்டரில் வைக்கிறோம். இங்கக்குள்ள அன்னன்னைக்கு தேவையான வரவு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பொறுக்கி, இது வந்து பற்ற வைக்கிறதுக்கு, இது வந்து கோம்பை, பனைமட்டை கோம்பையா, அதை வச்சு பக்கத்தில் வச்சு இங்கக்குள்ளேயே சோறாக்கிக்கிறது. இப்போ வரவு இல்லை, அங்கே போய் பொறுக்கிட்டு வருவோம்.
வர அது என்னது?
இது அது வந்து கட்டையாக இருக்குமாம்மா. இப்போ நம்ம ரொம்ப பெருசாக சமை சோறு குழம்பு நிறையா ஆக்குனா நிறைய, நான் கொஞ்சமாக செய்கிறதுனால அவ்வளோ பெரிய வரவே தேவையில்ல. எங்கே சொல்கிறது, இந்த மாதிரி நான் எரிச்சிருக்கேன் பாருங்க. இது மாதிரி குச்சியாக இருந்தாலே எனக்கு இப்போ போதும். இது மாதிரி குச்சி குச்சி வரவு இருந்தாலே போதும். அதனால தான் அதை பொறுக்க போகிறோம்.
காஞ்சிருச்சு.
அது என்ன அது தெரிக்குதான் அவருக்கு குனிஞ்சு நிமிந்தா தெரிக்குது. டீ இதில் விட்றாத, டீயை கூட பார்க்கலையா?
நல்ல வேலை தெரியல. கொஞ்சம் இதை பார்த்தீங்கன்னா எடுத்து வரவா?
எதை?
காற்று எரிஞ்சிரு எரிஞ்சிரு எரிஞ்சிரு. இதுக்கு மேலே எனக்கு பொறுமை இல்லை, பொறுமை இல்லை, பொறுமை இல்லை, பொறுமை இல்லை. அடி பாவி, தீக்குச்சியே ரெண்டு தான் இருக்கு போ.
அடுப்பு பற்ற வைக்க எவ்வளோ கஷ்டம். நீ அவ்வளோதான், பத்துட்டுனா அவ்வளோதான்.
இந்த கும்பாபிஷேகத்துக்கு திரும்ப வந்தாங்களா வசூலுக்கு?
இன்னும் வரல.
இப்போ பணம் எவ்வளோ தனியாக தெரியாது. என்னத்துக்கு வாந்தி வர்ற மாதிரி இருக்குது.
ம்
வாந்தி எடுத்தாதான் காற்று
ம்
குடிச்சிட்டு நின்று உள்ளதில்ல. டீ ஊற்றிட்டீங்களா நீங்கள்?
எனக்கு இப்போ வேண்டாம்.
சரி, நண்டை போட்டுருவோமா? இன்னைக்கு வந்து நம்ம சாப்பாடு வச்சுட்டு வெங்காய ரசம், அப்புறம் நாட்டு நண்டு வறுவல் இதுதான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சோம்னா அது வெந்துறதுக்குள்ளே நண்டு சுத்தம் பண்ணிட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சாப்பாடு வெந்துருச்சு, வடிச்சு விட்டுடுறேன்.
ம்
சாப்பாடு வடிச்சிட்டேன். இப்போ வந்து நண்டு வறுவல் செஞ்சுக்கலாம். அதுக்கு மண் சட்டி நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் வாசலில் வந்து வெளிச்சம் கம்மியாக இருக்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு. சோம்பு கருவேப்பிலை ரெண்டு சேர்த்துக்கிறேன்.
சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துப்போம். தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துப்போம். வெங்காயம் தக்காளியோடையே வந்துட்டு நம்ம உப்பு சேர்த்துட்டோன்னா மசாலா சேர்த்துப்போம்.
ம். என்ன மசாலா? குழம்பு தூளா?
வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலை, குழம்புத்தூள் மட்டும்தான் சேர்க்குறேன்.
ம்.
மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இது வந்து வயல் நண்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். நண்டு அப்படி சேர்த்துக்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம குழம்பு வைக்கலை, வறுவல்.
வறுவல் தான் பண்ண போகிறோம். ஆமாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றியிருந்தா நல்லா ட்ரை ஆகி வந்துட்டுருக்கு.
ம்.
இது பூண்டு மிளகு ரெண்டும் இடித்து வச்சுருக்கேன், ரெண்டையும் சேர்த்துப்போம். சரி, நான் காயிறேன். இன்னும் நல்லா ட்ரை ஆகணும். அது வரைக்கும் அப்படியே பண்ணிட்டு நான் வீட்டுக்குள்ளேயே வந்து ரசம் வச்சுட்டேன். இது வந்து ரசத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லான்னு தான் வறுவல் மாதிரி பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரம் ட்ரை ஆகட்டும். இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சி.
ம்.
சூப்பராக இருக்குது. ரசத்தோடு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். சூப்பராக நாட்டு நண்டு வறுவல் இன்னைக்கு தக்காளி ரசத்தோடு தான் இன்றைக்கி நாங்கள் சாப்பிட போகிறோம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இறக்கிட்டு போயிடுறேன். ஆமாம், நான் இறக்கிட்டு போகிறேன்.
ம்.
அந்த வரவெல்லாம் இது பண்ணி ஊற்றிட்டு வந்துடுங்க.
ம். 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 ம்.